அனைவருக்கும் வணக்கம். நம்ம பைரவர் வழிபாடு தேய்பிராஷ்டமியில் மிக சிறப்பாக நம்ம பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கி எல்லா ஜனங்களும் பைரவரோட விஷயம் தெரிஞ்சு அவர்கிட்ட போய் வேண்டுதலை சிறப்பாக வச்சு வழிபட்டுட்டு வராங்க. பைரவரை எப்படி கும்பிடணுங்கிறத நான் இங்கே ஏற்கனவே ஒரு பதிவில் போட்டிருக்கோம். இப்போ நிறையா பெண்கள் நகை கடனை நகை மீட்கவே முடியறதில்ல, அந்த நகையை மீட்கிறதுக்கு ஏதாச்சும் வழி சொல்லுங்கள் அப்படிங்கிறாங்க. அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் பைரவரை நம்ம மற்ற நாளில் கும்பிட்றத விட நகைக்கடன் தீர்றதுக்கு பௌர்ணமி அன்னைக்கு அதிகாலையில் எழுந்திரிச்சு குளிச்சுட்டு அவருக்கு பிடித்தமான செவ்வரளி பூவை வாங்கி மாலையாவோ அல்லது உங்களால் முடிஞ்ச ஒரு பூக்களாக கட்டிங் கூட நீங்கள் குளிச்சுட்டு காலையில் நேரமே 2 மண் விளக்கு எடுத்துக்கோங்க. அதில் குங்குமத்தால் பொட்டு வச்சுக்கோங்க. பொட்டு வச்சுட்டு விளக்கெண்ணெய் அளவாக 2 விளக்குக்கு அளவாக வீட்டிலேருந்து விளக்கெண்ணையே எடுத்துகிட்டு போய் பைரவர் கோயிலில் போய் நீங்கள் அவர் பாதத்தடியில் பூவை வச்சு அந்த தீபத்தை வச்சு அந்த தீபம் அந்த குங்குமத்தினால பொட்டு வச்சுருக்கணுங்க. அந்த கார்த்திகை தீபத்தில் பொட்டு வச்சு விளக்கெண்ணெய் ஊற்றி திரி போட்டு தீபம் போட்டு என்னோட கடனை தீர்த்து வச்சு என் நகையை மீட்டு கொடுக்கறதுக்கு எனக்கு உதவி செய்யணும் பைரவா அப்படின்னு நீங்கள் ஒரு 3 பௌர்ணமி சங்கல்பம் வச்சு பைரவர்கிட்ட நீங்கள் மனம் உருகி வேண்டிட்டு அந்த பௌர்ணமி அன்னைக்கு வீட்டுக்கு வந்து நம்ம நாய், அவரோட வாகனம் நாய் இருக்குது இல்லைங்களா, அந்த நாய்க்கு ஏதோ ஒரு நேரம் சாப்பாடு, ஒரு ரேஷன் அரிசியே நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை வசதி உங்களுக்கு நல்ல மனசு இருந்துச்சுன்னா கடை அரிசியும் கூட எடுத்து கொஞ்சம் சாதமாக்கி அதில் பாலோ தயிரோ கொஞ்சம் பூசணிக்காய் வேக வச்சு, பூசணிக்காய் கொஞ்சமாக, ரொம்ப வேண்டாம், அளவாக போய் வெள்ளை பூசணிக்காய் வேக வச்சு பாலோ தயிரோ கலந்து அந்த ரோட்டில் போகிற நாய்களுக்கு நீங்கள் ஒரு அரை கிலோ அரிசியோ 1 கிலோ அரிசியோ போட்டு ஒரு 4-5 நாய்கள் சாப்பிட்ற மாதிரி நீங்கள் ரேஷன் அரிசியும் கூட நீங்கள் செஞ்சு நீங்கள் அந்த நாய்களுக்கு நீங்கள் பசியாடுறதுக்கு நீங்கள் உதவி செய்யலாங்க. இப்படி நீங்கள் 3 பௌர்ணமி தொடர்ந்து செய்கிறப்போ கண்டிப்பாக உங்கள் நகை திருப்பறக்கு உண்டான வழி கிடைக்குங்க. அடுத்து நம்ம நிறையா கோயிலுக்கு போகிறோம். அங்கே பிரசாதமாக கோயிலில் கொடுக்கப்படுற ஒரு விஷயம் என்னென்னா கனிகள், எலுமிச்சங்கனி கொடுக்குறாங்க. எலுமிச்சங்கனி ஒரு அற்புதமான பிரசாதமாக நமக்கு வழங்கப்படுறது தெய்வத்துக்கிட்ட இருந்து. அந்த கனியை கொண்டு வந்து நம்ம இன்னைக்கு 100ல் 90 பேர் என்ன பண்ணுறோம், அந்த கனியை கொண்டாந்து ஒன்று தொழில் செய்கிறவங்க அப்படின்னா நம்ம கல்லாப்பெட்டியில் வைப்போம். இல்லை வீட்டில் இருக்கிறவங்கன்னா நம்ம என்ன பண்ணுவோம், பீர்வாக்குள்ளார பணம் வைக்கிற இடத்துல நம்ம வைப்போம். அது என்ன ஆகும் தெரியுங்களா, நாளடைவில் இல்லாட்டினா சாமிக்கிட்ட வைப்பா. ஒன்று அது அழுகி போயிடும், இல்லாட்டினா ஒன்று காஞ்சு போயிடும். நம்ம அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம், அடுத்த மாதம் கோயிலுக்கு போய் அந்த கனி கிடைக்கிற வரைக்கும் அது நம்ம வச்சுட்டு புதுசாக கனி கிடைக்கும் இதே வச்சுட்டு அந்த காஞ்சு போனதை தூக்கி வெளியே போடுவோம் இல்லைங்களா. அப்படி நம்ம வீசக்கூடாதுங்க.
முதல்ல நம்ம கோயிலில் ஒரு கனியோ எந்த பிரசாதமோ எது கொடுத்தாலும் அதையே வேஸ்ட் பண்ணுறதை ஆண்டவன் பொறுத்து கொள்ள மாட்டான். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, அந்த கனியை கொண்டு வந்து கொஞ்ச நேரம் அதை மனசார அந்த கனியை கும்பிட்டுட்டு சாமிக்கிட்ட வச்சுட்டு சிறிது நேரம் கழித்து அதையே வந்து ஜூஸாக பயன்படுத்தி நீங்கள் குடிச்சுக்கணும். லெமன் ஜூஸ், அந்த எலுமிச்சம்பழம் கொடுக்குறாங்களே, அதை நீங்கள் லெமன் ஜூஸ் போட்டு குடிச்சுக்கலாங்க. இல்லை நான் சாப்பாட்டு லெமன் சாதம் பண்ணிக்கலாமா, ஜூஸு வேண்டாங்க எனக்கு சளி பிடிச்சிக்குங்க அப்படி சொன்னீங்கன்னா அது கூடாது. லெமன் சாதம்லாம் பண்ணக்கூடாது. ஏன்னா கோயிலிருந்து கொடுக்குற கனியில் உப்பு சேர்க்கக்கூடாது. அதனால் நம்ம என்ன பண்ணலான்னா, தேனோ சர்க்கரையோ நம்ம வசதிக்கு ஏற்ற மாதிரி இனிப்பை கலந்து நம்ம இனிப்பு சுவையாக தான் அந்த கோயிலிருந்து கொடுக்குற கனியை நம்ம பயன்படுத்தணும் தவிர உப்பு கலந்து நாம் சாப்பிடக்கூடாது. அதே சமயம் கனியை காய விடவும் கூடாது, கனியை அழுக விடவும் கூடாது. அதனால் இதை நீங்கள் பயன்படுத்தி வாழ்க்கையில் இறைவனோட ஆசீர்வாதத்தை மிக தெளிவாக நீங்கள் பயன்படுத்திக்கணும்னு நான் வேண்டிக்கிறேங்க. நன்றி, வணக்கம்.